அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பத்தாம் அதிபதி வலு பெற்றால் என்ன பலன், வலு குறைந்தால் அதாவது பாதிக்கப்பட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வலு பெற்றால் அப்படின்னா என்னென்னா ஆட்சி உச்சம், திக்பலம் பெறுறது, சுபகிரகங்களோட தொடர்பில் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வலு பெற்றால் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அல்லது கேந்திர திரிகோணத்தில் லக்னத்தோட தொடர்பு கொண்டு இருக்கிறது, இந்த மாதிரியுமே எடுத்துக்கலாம். நெகட்டிவ் அதாவது பாதிக்கப்பட்ட அமைப்பு அப்படின்னா நீச்சம், வக்ரம், அஸ்தங்கம், ராகு கேதுக்களோட நெருக்கமாக இருக்கிறது, பாவகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறது, இப்படியான அமைப்புகள் தான் வலு குன்றிய அமைப்புகள். ஓகே, இப்போ வலு பெற்றால் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் ஆகியிருக்கு அப்படின்னா உங்க முன்னோர்கள்லையோ அல்லது உங்களோட முன் ஜென்மத்திலேயோ தொழில் ரீதியா அல்லது செஞ்ச வேலை ரீதியா கௌரவமான, அங்கீகாரம் மிக்க, நல்ல சொல்றதுக்கு கம்பீரமான, பேர் புகழ் மிக்க ஒரு வேலையை நீங்க செஞ்சிருக்கீங்க அல்லது தொழிலை நீங்க செஞ்சிருக்கீங்க. அது மூலயமா நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வேலையை தொழிலை சிறப்பாக செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதோட எண்ணங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள், சம்பவங்கள் தான் உங்களோட ஆழ் மனசுல கர்மாவா பதிவாகி இந்த ஜென்மத்துல உங்களோட ஜாதகத்துல இப்படி ஒரு கிரக அமைப்பு ஆட்சி உச்ச திக்பலத்துல வந்து நின்றுருக்கு. இதே போலதான் பாதிக்கப்பட்ட அமைப்புக்கும் ஏதோ ஒன்று பாதிக்கப்பட்ட சரியில்லாத அல்லது இரண்டாம் நிலை வேலைகளை, இரண்டாம் நிலை தொழில்களை செஞ்சு அதுக்கேற்ற கர்மா உங்களுக்குள்ள இருந்து இந்த ஜென்மத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. அதனால இந்த பாதிக்கப்பட்ட அமைப்புகள் உங்களோட பத்தாம் இடத்தோட அதிகமா சம்பந்தப்பட்டிருக்கும். ஓகே, இப்போ பத்தாம் அதிபதி அல்லது பத்துல ஒரு கிரகம் வலுவாயிருச்சு, ஆட்சி உச்சமாயிருச்சு, திக்பலம் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு மேக்சிமம் பாசிட்டிவ் தான். அந்த கிரகத்தோட தசாபுத்தி வந்ததுனாலோ அல்லது உங்களோட லக்னம் லக்னாதிபதி சந்திரன் ஓரளவு பாசிட்டிவா இருந்தது அப்படின்னாலோ உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது சார்ந்த செயல்களை, எண்ணங்களை, சம்பவங்களை முன் ஜென்மத்துல பண்ணியிருக்கீங்க. அது சார்ந்த கர்மா உங்களுக்குள்ள இருக்கு. ஸோ அது சார்ந்த எண்ணங்களை தான் நீங்க வெளிப்படுத்துவீங்க. அது சார்ந்த கர்மாவை தான் நீங்க உங்க மனசு மூலயமா ஈர்ப்பீங்க. ஸோ அப்போ நல்ல நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு தசாபுத்தியை பொறுத்து. ஏன்னா தசாபுத்தி தான் கரண்ட் சுச்சுவேஷன்ல உங்க ஆழ் மனசுலேருந்து வெளி உலகத்துக்கு ஈர்ப்பை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம். ஸோ தசாபுத்தியை பொறுத்து உங்களுக்கான நல்லது கெட்டது எல்லாமே அமையும். ஆனால் மேக்சிமம் நல்ல விதமாக அமையிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஓகே, அடுத்து இந்த பாதிக்கப்பட்ட அமைப்புகள் இருக்கிறவங்க, அதாவது நீச்சம், வக்ரம், அஸ்தங்கம், ராகேதுக்களோட நெருங்கிய தொடர்பு கொண்ட பத்தாம் அதிபதி அல்லது பத்தாம் இடத்து கிரகங்கள், இந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கு தான் முக்கியமான எக்ஸ்பிளனேஷன் தர வேண்டியது இருக்குது. ஏன்னா பத்தாம் அதிபதி நீச்சமாயிருச்சு, தொழில் அமையாது, தொழிலில் தோல்வி. பத்தாம் அதிபதி வக்கரமாயிருச்சு, பத்தாம் அதிபதி அஸ்தங்காயிருச்சு, தொழிலில் பிரச்சனை, சங்கடம், அல்லது செய்கிற வேலையில் அங்கீகாரம் கிடைக்காம இருக்கிறது, அல்லது ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கிறது, அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போக முடியாமல் கஷ்டப்படுறது, சிரமப்படுறது, இது எல்லாமே நெகட்டிவாக சொல்லப்பட்ட பலன்கள். இது எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்னா, நம்ம வெறும் கர்மத்தின் அடிப்படையில் விழிப்புணர்வு இல்லாமல் ரியாக்டிவ் மைண்டு. நம்ம மனசு ரெண்டு விதமாக செயல்படும். ஒன்று விழிப்புணர்வு மனது, அதாவது கான்சியஸ் மைண்டு. இன்னொன்று வெளி மனசு, ரியாக்டிவ் மைண்டு. இந்த மாதிரி ரெண்டு விதத்தில் நம்மளோட ஆள் மனசு செயல்படும். அதில் நீங்கள் கான்சியஸ் மைண்டு படி செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதகம் கர்மா ஹெவியாக வேலை செய்யாது. ஆனால் ரியாக்டிவ் மைண்டு படி வெளிப்புற மனதின் அடிப்படையில், வெளி உலக சம்பவங்கள் நிகழ்வுகளின் அடிப்படையில் நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நீச்ச கிரகம் சார்ந்த பலன்கள் அப்படியே நடக்கும். ஸோ நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது எப்போவுமே விழிப்புணர்வான எது உண்மையோ அதை நோக்கி போகிற, எது இயற்கையின் ஒழுங்கோ அதை நோக்கி போகிற அமைப்பில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட அமைப்புகள் வேலை செய்யாது அப்படிங்கிறது தான் லாஜிக். ஓகே, ஆனால் இன்னொரு விதத்தில் பார்த்தா இந்த பாதிக்கப்பட்ட அமைப்புகள் இருக்கிறவங்க செய்கிற தொழில் அல்லது வேலையில் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. சமூகத்தில், இந்த உலக நடவடிக்கைகளில் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட அமைப்புகள் இருக்கிறவங்க செய்கிற வேலை தொழில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இப்போது ஒரு பொருளை விற்கிறாங்க, ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாமே பெர்ஃபெக்டாக வராது. இந்த உலகத்தில் பெர்ஃபெக்ட், இந்த இயற்கையில் பெர்ஃபெக்டாக உருவாக்கப்படுற ஒரு பொருள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஏதோ ஒரு குறையோடையோ ஏதோ ஒரு நிறையோடையோ ஏதோ ஒரு மிஸ்டேக்கோடையோ தான் வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமாக சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு எல்லாத்துலேயும் பெர்ஃபெக்ஷன் தேடுறோம். அதனால premium quality, high quality, premium product அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக தான் எடுத்து அதை தான் முன்னிலைப்படுத்துகிறோம், அதுக்கு தான் முக்கியத்துவம் தர்றோம். ஆனால் இயற்கையில் அப்படி கிடையாது. மனிதனும் அப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறது தான் இயற்கையில் இருக்க ஒரு ஒழுங்கு. அப்போது பாதிக்கப்பட்ட அமைப்புகள் கொண்ட மனிதர்கள் செய்கிற வேலை, செய்கிற தொழில், செய்கிற ப்ராடக்ட், செய்கிற சர்வீஸ், இதுவுமே இந்த வாழ்க்கை நடைமுறைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு வாட்ச் செய்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த வாட்ச்லேயே எல்லாமே ப்ரீமியம் ப்ராடக்டாக தான் இருக்குன்னா பணம் இல்லாதவர்கள், வலியவர்கள் அல்லது எளிமையாக சின்னதாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் எதுக்கு ப்ரீமியம் ப்ராடக்டை வாங்க போகிறாங்க? எளிமையாக இருந்தாலே தனக்கு, தன்னோட மனசுக்கு, தன்னோட வாழ்க்கை நடைமுறைக்கு போதுமானதாக இருக்கும். அப்புறம் எதுக்கு ஹை குவாலிட்டி பெர்ஃபெக்ட் ப்ராடக்ட் வேணும்? செகண்ட் கிரேடே போதும், தேர்ட் கிரேடே போதும், சிம்பிளாக இருந்தாலே போதும்.
அப்போது எல்லா விதமான தேவைக்கும் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படணும். எல்லா விதமான சம்பவங்களுக்கும் நிகழ்வுகளுக்கும் மனிதர்கள் தேவை. அப்போ பாதிக்கப்பட்ட அமைப்புகள் கொண்ட மனிதர்கள், பொருட்கள், சம்பவங்கள், நிகழ்வுகள், எண்ணங்கள் தேவைப்படுது. எல்லாருமே ஹீரோ ஆகிட்டா எப்படி இருக்கும்? எல்லாருமே அரசியல்வாதி ஆகிட்டா என்னவாகும்? எல்லாருமே தொழில் அதிபர் ஆகிட்டா என்னவாகும்? இந்த மாதிரி தான் நீங்கள் கேட்குற best product, best quality, premium product அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ நம்ம சொல்ல வர்றது, பாதிக்கப்பட்ட அமைப்புகளில் இருக்கிற நபர்கள் செய்கிற வேலை, தொழில், ப்ராடக்ட், சர்வீஸையும் இந்த உலகத்தில் முக்கியமான பங்கு வகிக்குது. அதுவும் நிறைய மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யுது. அதுவும் ஒரு ப்ராடக்ட் தான், அதுவும் ஒரு வேலை தான், அதுவும் ஒரு தொழில் தான். ஸோ அதை செய்கிறதும் நல்லது தான். அதை செய்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. காயலாங்கடை இல்லைன்னா எத்தனையோ இரும்பு பொருட்கள் வேஸ்ட்டாக போயிடும். குப்பை கூளங்களை பிரித்து பிளாஸ்டிக்கை ரீசைக்கிள் பண்ணுற தொழில் இல்லைன்னா இந்த உலகம் நாறி போயிடும். பயோடிகிரேடபிள் ஃபேக்ட்ரி வச்சு உரம் தயாரிக்கலை அப்படின்னா இந்த என்வரான்மெண்ட் கெட்டு போயிடும். இது எல்லாமே செகண்ட் கிரேடு வேலைகள், பாதிக்கப்பட்ட அமைப்புகள் வேலைகள். அதாவது வக்கர கிரகங்கள், அஸ்தங்க கிரகங்கள், நீச்ச கிரகங்கள் இருக்கிறவங்க செய்கிற வேலை தொழில்கள். இது மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் ஒவ்வொரு என்வரான்மெண்ட்லேயும் பண்ணுற ரெண்டாவது, மூணாவது அல்லது மறைமுகமான வேலைகள், தொழில்கள் எல்லாமே இந்த உலகத்தில் முக்கியமான பங்கு வகிக்குது. இப்போது எல்லாருமே நல்லது செய்யணும், உதவணும், தர்மகாரியம் செய்யணும், மாற்றங்கள் கொண்டு வரணும், மக்களை திருத்தணும், அப்படி இப்படின்னு பயங்கரமாக பே பேசுகிறாங்க இல்லையா? இவ்வளவுலாம் பேச தேவையில்லை. நீங்கள் பண்ணுற தொழிலில் நேர்மை, உங்கள் மனநிலை பாதிக்கப்படாத அமைப்பு, சூழலை பாதிக்கப்படாத அமைப்பு, மக்களுக்கும் பாதிக்கப்படாத அமைப்பு, அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிற ஒரு அமைப்பு இருந்தாலே போதுமானது. இதை ப்ராப்பராக செஞ்சாலே உலகம் திருப்தியாக மாறிடும். ஊழல் யாரும் செய்ய மாட்டாங்க, தப்பு யாரும் செய்ய மாட்டாங்க. அவன் தொழிலில் அவன் வேலையில் நேர்மையாக சரியாக செயலில் இருக்கிற இன்பத்தை தேடி செயல்பட்டாலே போதும். அதில் கிடைக்கிற பேருக்கு, புகழுக்கு, பணத்துக்கு, அங்கீகாரத்துக்கு அல்லது தன்னோட ஈகோ சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக செயல்பட்டாதான் தவறாக போய் முடியும். ப்ரீமியமாக தான் வேலை பண்ணணும், கெத்தாக தான் இருக்கணும், பெரிய போஸ்டிங் தான் போகணும், அரசு கவர்மெண்ட் எக்ஸாம் தான் எழுதணும் அப்படின்னா அது உங்களோட அறியாமை, அது உங்களோட கர்மா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஓகே, சுருக்கமாக இந்த வீடியோவில் சொல்ல வர்றது, நீச்சம், வக்ரம், அஸ்தங்கம், ராகேதுகளோட இருக்கிறது, பாவத்தில் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கிறது, இவங்க எல்லாமே ஒரு தனித்துவமான தொழில்கள், வேலைகள், சேவைகள் பண்றவங்க. இதுவும் இந்த உலகத்துல வேணும். அதுல ஒரு நேர்மை, அதுல ஒரு படைப்பின் ஒழுங்கு, அதுல ஒரு திருப்தி இருந்தாலே போதும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒருவேளை பாதிக்கப்பட்ட அமை அமைப்பு தான் இருக்கு அப்படின்னா நான் செகண்ட் கிரேடு வேலை தான் பண்ணணுமா, செகண்ட் கிரேடு அல்லது தேர்ட் கிரேடு ப்ராடக்ட் தான் உருவாக்கணுமா, சரியில்லாத தொழிலை தான் செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. முயற்சி பண்ணா நேர்மையாக நடந்தால், விருப்பத்தின் அடிப்படையில், மனதின் அடிப்படையில், இயற்கையின் அடிப்படையில், பிரபஞ்சத்தின் உணர்வுகளின் அடிப்படையில் நீங்கள் யோசித்து யோசித்து சிந்திச்சு செயல்பட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்களும் நல்ல ப்ராடக்டை, பர்ஃபெக்டான ப்ராடக்டை, நேர்மையான ப்ராடக்டை தயாரிக்கலாம். அப்படியான வேலைகளை நீங்கள் செய்யலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாதிக்கப்பட்ட அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக மோசமான வேலைகள், தொழில்கள் தான் பண்ணணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. வெறும் வெளி மனசு, நம்ம முன்னாடி சொன்ன வெளிப்புற மனசை மட்டுமே ஆதாரமாக வச்சு ரியாக்டிவ் மைண்டின் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கர்மா வேலை செஞ்சு நீங்கள் செகண்ட் கிரேடு தேர்டு கிரேடு வேலையில் போய் செய்வீங்க, தொழிலை செய்வீங்க, அதில் பாதிக்கப்பட்ட விளைவுகள்லாம் வரும். ஆனால் கான்சியஸ் மைண்டின் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டீங்க, விழிப்புணர்வாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, இந்த மாதிரி வேலை தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இது இல்லாமல் நம்ம கர்மா ரீப்ரோக்ராமிங் அப்படிங்கிற ஒரு சேவையை வழங்குறோம். அதாவது உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்பு, பாவக அமைப்பு, தசாபுத்திகள், கோச்சாரங்கள், இதை பொறுத்து எப்படியெல்லாம் அணுகணும் ஒவ்வொரு விஷயத்தையும், வேலை, தொழில், குடும்பம், சொத்து, பொருளாதாரம், உங்களோட அடிப்படை குணம், தனிப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே தனியாக எடுத்து அது எப்படி செயல்படும், எப்படி குணத்தை வெளிப்படுத்தும், அதில் இருக்க சைக்காலஜி என்ன, அதை பாசிட்டிவாக எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற நிறைய டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் ஆடியோ ரெக்கார்டட் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க. ஒரு கட்டணத்தின் பேரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டை பற்றி பார்க்கலாம். நன்றி.